சேற்று புண்ணுக்கு ஒரு இலையின் சாறு, மற்ற மருந்தெல்லாம் வேஸ்ட், மறுபடியும் எட்டி கூட பார்க்காது. காலில் அடிக்கடி சேற்றுப்புண் வரும் பிரச்சனை பலருக்கும் இருக்கும். வாரத்திற்கு ஒரு முறை வந்தே தீரும். எத்தனை மருந்து தடவினாலும் எத்தனை முறை காயம் ஆறினாலும் சில நாட்களில் மீண்டும் தோன்றும். இதற்கு காரணம் வெளிப்புற மாசு அல்ல, உடலுக்குள் இருக்கும் சத்து குறைவு, குறிப்பாக ரத்தம் சுத்தம் இல்லாமை மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல் தான். அதனால் தான் எத்தனை மருந்து போட்டாலும் புண் முழுமையாக ஆறாது, அடிப்படை காரணம் நீங்காமல் போய்விடும். இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பிரச்சனைக்கு இயற்கையிலேயே கிடைக்கும் ஒரு அதிசய மருந்து இருக்கிறது. அதுதான் மக்கள் வழக்கில் சேற்று புண் இலை அல்லது பொன்னிலை என்றும் அழைக்கப்படும் மூலிகை. இந்த இலையின் சாற்றில் இருக்கும் இயற்கை கிருமி நாசினி மற்றும் அலர்ஜி தணிக்கும் தன்மைகள் புண் ஆறுவதற்கும் உடல் திசுக்களை மீண்டும் புதுப்பிக்கவும் உதவுகின்றன. இதை அரைத்து அதன் சாறை எடுத்து சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்ந்து கலந்து புண் பகுதியில் தினமும் தடவினால் மூன்று நாளில் கண்கூடாக மாற்றம் தெரியும். இந்த இலையின் தன்மையால் தான் இதை பொன்னிலை என்று அழைக்கிறார்கள். காலில் மீண்டும் மீண்டும் வரும் புண்கள், சேற்று புண், வீக்கம் போன்றவை இதை மூன்று நாட்கள் தொடர்ந்து தடவினாலே ஆறிவிடும். எந்த மருந்தும் செய்யாத அதிசயத்தை இந்த இயற்கை இலை செய்து காட்டும். எனவே சேற்று புண் வந்தவுடனே மருந்தகத்தை அல்ல, இயற்கையை நாடுங்க. இந்த பொன்னிலைதான் உண்மையான மருந்து.
இந்த செடி எங்கள் ஊரில் இருக்கு, ஆனால் இதில் இப்படி ஒரு மருத்துவ குணம் இருக்கிறது எங்களுக்கு தெரியாது அப்படின்றவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இந்த மாதிரி மோசமாக இருக்கிற சேத்து புண்கால மூணே நாள் இப்படி மாற்றிருங்க. தொடர்ந்து மூணு நாள் மட்டும் இந்த பேக்கை நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும்.
அம்மா, என்ன பண்ணுற?
சொல்லுமா. இந்த இலை கிள்ளி கொடுக்குறேம்மா.
எதுக்கு அது?
கால் சேர்த்து பண்ணி நடக்கவே முடியல. ஒரு வாரமாக ரொம்ப தொல்லை பண்ணுது கால். அதுக்காக இந்த இலை அரைச்சி போ போட்டால் சரியாயிடும். அதுக்காக இந்த இலை கிள்ளி சேத்து புண்ணு இலைம்மா இது.
ஆ, இது என்ன பண்ண இப்போ? அரைச்சி அப்படியே போடணுமா?
அரைச்சிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு போட்டு நல்லா மூணு நாள் கால் ரொம்ப புண்ணாயிட்டு இருந்தாக்கா சரியாயிடும்.
ம். அது மருந்து வாங்கி போடலாம்ல?
அதனால வாங்கி போட்டு அரைச்சி சரியாகும். அதனால தான் இந்த இலை அரைச்சி போடுறது.
மூணே நாளில் சரியாயிடுமா?
சரியாயிடும்.
அது எப்படி பண்ணணும்?
இது கையில் என்ன செஞ்சால் அது சாரம் வரும். அந்த கூட மஞ்சள் தூள் போட்டு கலந்து போட்டுக்கணும். தண்ணி எல்லாம் ஊற்ற இதே செய்தே போகணும். இது வந்துட்டு அப்படியே கருப்பு கையெல்லாம் கலர் ஆகிடும். இது தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாம் அரைக்கக்கூடாது. இது கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போடலாம். போடாமல் ஊற்ற கூட எடுத்துடலாம். மஞ்சள் தூள் போட மாட்டாங்க. அதே வந்து கலர் என் கை பருதி ஆகிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரொம்ப கருப்பாயிடும். இந்த தண்ணி ஊற்றணுமா இல்லை நல்லா பாரு.
ம்.
தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்கக்கூடாது. கையில தான் இப்படி கசக்கணும். கையில் நான் கசக்க முடியாதவங்க கல்லில் வச்சு நசுக்கிட்டு அந்த சாரத்தை கொஞ்சம் எடுத்துக்கின்னு மஞ்சள் தூள் போட்டு காலுக்கு போட வேண்டியது.
ம்.
கொஞ்சம் இலை தான் போடுறோம், இவ்வளோ சாரம் வந்து பாருங்க.
சரி, ஓகே.
எத்தனை பேர் இந்த சேத்து புண்ணு இலையை யூஸ் பண்ணியிருக்கீங்க? இல்லைங்க நான் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊரில் இருக்க நிறைய மூலிகைகள் நிறைய பேருக்கு தெரியறதே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி மெடிக்கல் ஷாப்பில் வாரத்துக்கு ஒரு சைபால் வாங்கிட்டு போவாங்க.
எதுக்குன்னு கேட்டதுக்கு, அவங்க பாத்திரம் தேய்க்கிற இடத்துல வேலை செய்வாங்க, ஹோட்டலில் பாத்திரம் தேய்ப்பாங்க. தண்ணியிலே இருந்து இருந்து அந்த காலெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கொச கொசான்னு ஆகிடும். கையுமே அப்படி தான் இருக்கும் அவங்களுக்கு. அதுக்கு வந்து வாங்கிட்டு போவாங்க. பட் அவங்க என்ன தான் அது போட்டாலுமே அப்படியே தான் இருக்கும். அது அது எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது. ஆனால் இந்த இலையை வந்து அரைச்சி போட்டிங்கன்னா அது ஒரு மூணு நாள்லேயே நீங்கள் ரிசல்ட் நல்லா தெரியும் உங்களுக்கு. ஃபுல்லாக அப்படியே காஞ்சிரும் அந்த இடத்துல. அந்த தழும்பு கூட இருக்காது. இந்த மாதிரி நொச நொசான்னு இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லா காஞ்சிரும். அப்படியே.